ஒரு அரசாங்கத்தின் சாதனை என்பது என்ன? சப்பாத்தி போடுவதா? இட்லி போடுவதா? எங்கோ ஒரு தட்பவெட்ப நிலையில் வளர்ந்த ஆட்டை வாங்கி வந்து நம் தலையில் கட்டுவதா? வரிசையில் நின்று வாங்கிய வேகத்தில் சித்தூருக்கு கொண்டு போய் தெருவில் நின்று கூவி விற்கும் அளவுக்கு மோசமான கிரைண்டர் மிக்சி கொடுப்பதா? கட்சி மூலமாக செய்ய வேண்டியதையெல்லாம் ஆட்சி மூலமாக செய்து கொண்டு ஊரான் வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என்று நடந்து கொள்வதா? எது ஆட்சி? ஓர் ஆட்சி எப்படி இருக்க வேண்டும்? இரட்டையாட்சி முறைப்படி சென்னை மாகாணத்தில் 1920 நடந்த முதல் தேர்தலில் வென்று ஆட்சியை பிடித்த நீதி கட்சி நடத்தியதே அதுதான் ஆட்சி. மாளிகையில் மன்னன் இருந்தாலும் மண்குடிசையில் மனசு இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் கையில் ஆட்சி இருந்தால் அந்த ஆட்சி காசு பார்ப்பதாக மட்டும் இல்லாமல் மக்கள் மாசு துடைப்பதாக அமையும். ஏழைகளை பற்றி அறிய ஏழையாக பிறந்திருக்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. ஒடுக்கப்பட்டவர்களது துன்பம் உணர ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்திருக்க வேண்டும் என்பது விதி அல்ல. ஒரு பெண்ணின் மனதை ஒரு பெண்தான் புரிந்து கொள்ள முடியும் என்பதைப் போல பிற்போக்குவாதம் எதுவும் இல்லை. ஒரு பெண்ணின் ஆட்சியில் ஒரு பெண்ணை, அதுவும் டிஎஸ்பி அதிகாரத்தில் இருந்த பெண்ணே தற்கொலை செய்து கொண்டு செத்துப்போகும் தலையெழுத்து இருப்பதை எந்த கோயிலில் போய் சொல்வது? வாழும் நிலத்தின் மனத்தையும் குணத்தையும் இதயத்துக்கும் மூளைக்கும் எவன் ஒருவன் கொண்டு செல்கின்றானோ அவனால் தான் எல்லா துன்பத்தையும் உணர முடியும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியது வேப்ப மரம் அல்ல, வள்ளலார்தான். அருட்பெருஞ்சோதிக்கு மட்டும்தான் தனிப்பெரும் கருணை இருக்க வேண்டுமா என்ன? அது எல்லா ஆட்சியாளர்களுக்கும் இருக்க வேண்டியது. நீதி கட்சியில் இருந்தவர்கள் ஏழைகள் அல்ல, அன்றாட சாப்பாட்டுக்கு அலைந்த கூலிகள் அல்ல, வறுமையின் வாசலை தொட்டவர்கள் அல்ல. நெசவு தொழிலும் தோள்பதனிடும் தொழிலும் வைத்திருந்து தனக்கு சொந்தமான இடங்களை போய் பார்க்க சாரட் வண்டியில் பயணப்பட்டவர் சர்பிடி தியாகராயர். தரவாட் மாதவன் நாயரும் நடேசனாரும் சொந்த காசை கட்சிக்கு செலவழிக்கும் அளவுக்கு புகழ்பெற்ற மருத்துவர்கள். அந்த கட்சியில் இருந்தவர்கள் எல்லாம் யார்? பனகல் ராஜா ராமராயனிங்கார், பொப்பிலி ராஜா ராமகிருஷ்ண ரங்கா ராவ், வெங்கடகிரி மகாராஜா வேணுகோட்டி ஸ்ரீ கோவிந்த கிருஷ்ணா யதேந்திரலாரு பகதூர், டெலப்ரோல் ஜமீன்தார் ராஜா ரங்காராவ், ஊத்துக்குளி ஜமீன்தார் MR Kalingarayar, Singampatti ஜமீன்தார் செல்லம்பள்ளி ராஜா ஸ்ரீமந்த் ராஜா, ராமநாதபுரம் ராஜா ராஜேந்திர சேதுபதி என்கின்ற முத்துராமலிங்க சேதுபதி, சூனாம்பேடு ஜமீன்தார் C Arunachala Mudaliar, Raja sir Annamalai Chettiar, Raja sir Muthiah Chettiar, Virudhunagar V Ramasamy, Ayakudi zamindar, Meenampalli zamindar Venkatachala Reddiar என்று ஜமீன்தார்களும் ராஜாக்களும் நிலச்சுவாந்தார்களும் பண்ணைகளும் பண்ணையார்களும் பங்கெடுத்த கட்சி நீதி கட்சி. ஆட்சியில் இருந்தவர்களும் அவர்கள்தான். அரசாங்க ஆவணங்களின் கிடங்கில் 1921 முதல் 1926 வரை நீதி கட்சி ஆட்சியால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை, சட்டங்களை, விதிமுறைகளை எடுத்து பார்த்தால் இந்த பணக்கார ஜமீன்தார்கள் எல்லாம் சேர்ந்து பாவப்பட்ட மக்களின் கோரிக்கைகளில் பலவற்றை நிறைவேற்றியிருப்பதை உணர முடியும்.
தென்னிந்தியாவில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஒவ்வொன்றும் கல்வி, சமூகவியல், பொருளியல், அரசியல், அறவாழ்வு ஆகிய துறைகளில் முன்னேற்றமடைய செய்தலே நமது கட்சியின் லட்சியம் என்று TM Nair போட்டுக் கொடுத்த பாதையில் பயணித்தது அந்த கட்சி. கல்வி வேலைவாய்ப்பில் அனைத்து சமூகத்தினருக்கும் அவர்களது மக்கள் தொகை பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் சம வாய்ப்பு தரப்பட வேண்டும் என்பதை நீதி கட்சி ஆட்சிதான் அமல்படுத்தியது. ஆனாலும் இது நீதி கட்சியின் கண்டுபிடிப்பு அல்ல. 1854ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் நாள் பிரிட்டிஷ் அரசு சென்னை மாகாணத்தில் இருந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அரசாங்கத்தில் வேலைக்கு ஆட்களை எடுக்கும் போது அனைத்து சாதியில் இருந்தும் பரவலாக எடுக்க வேண்டும் என்பதே அந்த உத்தரவின் மைய கரு. உத்தரவு போட்டது பிரிட்டிஷ் அரசு. ஆனால் அதனை இங்கிருந்தவர்கள் அமல்படுத்த விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த அணையை உடைத்தது நீதி கட்சி ஆட்சி. 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் நாளும் 1922ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் நாளும் பிறப்பிக்கப்பட்ட வகுப்புரிமை தீர்மானங்களே அதுவரை அரசு நிர்வாகத்துக்குள் போகாமல் தடுக்கப்பட்டவர்களுக்கு வாசலை திறந்தது. அந்த காலத்தில் கல்லூரியில் மாணவர்களின் சேர்க்கை என்பது அந்தந்த கல்லூரி முதல்வர்களின் விருப்பமாக இருந்தது. சாதி பார்த்து, நிறம் பார்த்து, உறவு பார்த்து யாரையும் சேர்க்கலாம், தடுக்கலாம். முதன் முதலாக ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு தேர்வு குழு போட்டு அந்த குழுவே மாணவர்களை தேர்வு செய்யும் சட்டம் கொண்டு வந்ததும் நீதி கட்சி ஆட்சிதான். மருத்துவம் முழுக்க முழுக்க ஐரோப்பியர் வசம் இருந்தது. அதில் இந்தியர்களை புகுத்தும் சட்டத்தை நீதி கட்சியே எடுத்து வந்தது. மருத்துவம் படிப்பவர்களுக்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற வினோதமான விதி இருந்தது. அதனை நீதி கட்சி நீக்கியது. சித்த மருத்துவத்துக்கு கல்வி நிலையம் உண்டாக்கியதும் நீதி கட்சி ஆட்சியே. சென்னை மாகாணத்தில் உள்ள அனைத்து தண்ணீர் எடுக்கும் கிணறுகளிலும் பொது சத்திரத்திலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பஞ்சமர்களுக்கும் உள்ள தடையை நீக்க வேண்டும் என்று பட்டியலின மக்களின் தலைவர் MC ராஜா 1919 தீர்மானம் கொண்டு வந்த போது அன்றைய உள்துறை அமைச்சர் சர் சைக்ஸ் தோதுண்டா மறுத்தார். இதில் அரசாங்கம் எதுவும் செய்ய முடியாது என்று கைவிரித்தார். மத விவகாரங்களில் நாங்கள் தலையிட முடியாது என்று கவர்னர் வில்லிங்டன் தட்டி கழித்தார். இதே மாதிரியான தீர்மானத்தை பீதாபுரம் மகாராஜாவும் பட்டிவீரன்பட்டி WP சவுந்தரபாண்டியனும் கொண்டு வந்தார்கள். ரெட்டமலை சீனிவாசனும் இதே தீர்மானத்தை எடுத்து வந்தார். நீதி கட்சி ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த பனகல் அரசர் சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க எந்த தீர்மானத்தையும் கொண்டு வரலாம் என்றார். 1924ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் நாள் இது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. பஞ்சமர் என்ற சொல்லை நீக்கி ஆதி திராவிடர் என்ற பெயரால் அழைக்கப்பட வேண்டும் என்றும், ஆதி திராவிடர்களுக்கு வேளாண்மை செய்வதற்காக நிலம் ஒதுக்கும் முடிவை மாவட்ட கலெக்டர்கள் எடுக்கலாம் என்றும், அப்படி நிலம் பெறுபவர்கள் ஆதி திராவிடர்களுக்கு மட்டுமே விற்கலாம் என்றும், ஒரு பள்ளிக்கூடத்துக்கான இடத்தை கையகப்படுத்தும் போது அது ஆதி திராவிடர் மற்றும் இதர மக்கள் வந்து செல்லும் இடத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் என்றும், பெண்களுக்கு கழிப்பறை கட்ட எந்த நிலத்தையும் கைப்பற்றலாம் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றியது நீதி கட்சி ஆட்சி. கோயில்களையும் அறநிலையங்களையும் ஒழுங்குபடுத்தும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்ததும் நீதி கட்சி ஆட்சியே.
இது நீதி கட்சியின் சிந்தனையில் உதித்தது அல்ல. மதுரையில் இருந்து செயல்பட்டு வந்த தர்ம ரட்சண சபை அல்லது அறக்கட்டளை பாதுகாப்பு சங்கம் என்ற இயக்கம் 1907ஆம் ஆண்டு முதல் வலியுறுத்தி வந்த கருத்து இது. பெரும்பாலும் பிராமண வழக்கறிஞர்கள் உறுப்பினராக இந்த அமைப்பில் இருந்ததாக அந்த காலத்து மெட்ராஸ் மெயில் பத்திரிகை சொல்கிறது. இவர்களது கோரிக்கையை தான் நீதி கட்சி செயல்படுத்தியது. இந்த சட்ட முன்வடிவை உருவாக்கி கொடுத்தவர் அன்றைய சட்டமன்ற சிறப்பு உறுப்பினராக இருந்த கோபால்சாமி ஐயங்கார். இவர் பிற்காலத்தில் நேருவின் அமைச்சரவையில் இடம்பெற்றவர். இவரால் உருவாக்கப்பட்ட இந்து சமய அறநிலைய பாதுகாப்பு குழுவுக்கு தலைவராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி சர் டி சதாசிவ ஐயர் இருந்தார். சென்னை பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை உருவாக்கியதும், கட்டாய கல்வியை சட்டமாக்கியதும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்கியதும், நீதிபதிகளில் தகுதி வாய்ந்த இஸ்லாமியரை நியமிக்க வேண்டும் என்றதும், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் பாதி கட்டணம் கட்டினால் போதும் என்றதும், லேபர் கமிஷனின் எல்லையை விரிவுபடுத்தியதும், தஞ்சை மாவட்டத்தில் கள்ளர் சமூகத்தினருக்கு பள்ளிகள் திறந்ததும் என சொல்லிக்கொண்டே போகலாம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி குப்பத்தில் குடிப்பழக்கம் அதிகமாக இருந்தது என்பதால் அங்கிருந்த தொழிலாளர்களுக்கு சிற்றுண்டி சாலை அமைத்துக் கொடுத்து அவர்கள் மனதை சிறுதொழில் பக்கமாக திருப்பிய ஆட்சியும், தீபாவளிக்கு டாஸ்மார்க் இலக்கை ஆண்டுதோறும் அதிகப்படுத்திக் கொண்டு போகும் ஆட்சியையும் நினைத்து பார்க்கும்போது எங்கே தொடங்கி எங்கே வந்து நிற்கிறோம் என்ற குற்ற உணர்ச்சி தான் மனதை பிடித்து ஆட்டுகிறது. அன்றைய ஜமீன்தார்கள் சாமானியர்களை பற்றி யோசித்தார்கள். இன்றைய சாமானியர்கள் அமைச்சர்களானதும் ஜமீன்தார் துரைத்தனத்துடன் நடந்து கொள்கின்றார்கள். திருநின்றவூரில் பிரேமா மெடிக்கல் ஷாப் வைத்திருந்த PV Ramana இன்று பால்வளத்துறை அமைச்சர். சக்தி முருகன் ரோட்வேல்ஸ் வைத்து மணல் லாரி ஓட்டிக் கொண்டிருந்த தோப்பு வெங்கடாச்சலம் இன்று சுற்றுச்சூழல் அமைச்சர். சேலம் எடப்பாடியில் வெள்ள மூட்டைகள் வியாபாரம் பார்த்து வந்த எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்களின் துறை அமைச்சர். ஒரத்தநாடு பன்னீர் சைக்கிள் கடை நண்பர்கள் உதவியால் தேர்தலில் நின்ற ஆர் வைத்தியலிங்கம் வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மை துறை அமைச்சர். மதுரை தியாகராயர் கல்லூரியில் படித்துக் கொண்டே மதுரை பேருந்து நிலையத்தில் தனியார் ஆம்னி பேருந்து நிறுவனத்தின் பகுதி நேர வேலை பார்த்து வந்த RP Udhayakumar வருவாய்த்துறை அமைச்சர். இப்படி எல்லோருமே அடித்தட்டில் இருந்து வந்தவர்கள். இது கேவலம் அல்ல. சாமானியர்கள் அதிகாரத்தை பிடிப்பதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை அழகு. இப்படி கைப்பற்றியவர்கள் கால் நிற்கும் தரையை மறந்து தலை முட்டும் கணத்தோடு வலம் வருவது நல்லாட்சியின் இலக்கணமா, பொள்ளாட்சியின் இலக்கணமா?